வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் டேஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பிறர் மீது அன்பும் அக்கறையும் கொண்ட துலாம் ராசிக்காரர்கள் எடுக்கும் செயலை தைரியமாகவும் அதே நேரத்தில் நேர்மையாகவும் செய்யக்கூடியவர்கள். துலாம் ராசிக்காரர்கள் மேச ராசிக்காரர்களை திருமணம் செய்வது வாழ்க்கையில் சிறப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தும். துலாம் ராசிக்காரர்களின் பெண்களை பொறுத்தவரை புகுந்த வீட்டில் பிறந்த வீட்டை குறித்து பெருமை பேசும் தன்மை உடையவர்களாக காணப்படுவார்கள். மிகுந்த அழகு உடையவர்களாக இருக்கும் துலாம் ராசிக்காரர்கள் எல்லா காரியங்களில் முதலில் இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். திருமணத்திற்கு பிறகான வாழ்க்கை துலாம் ராசிக்காரர்களுக்கு புகழ் நிறைந்ததாக இருக்கும். இவர்களின் வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். வாழ்க்கை துணைவரின் குணத்தை அறிந்து கருத்து வேறுபாடு இல்லாமல் வாழ்க்கையை நகர்த்துவதில் துலாம் ராசிக்காரர்கள் வல்லவர்கள் ஆவார்கள். இவர்களது வாழ்க்கை துணையின் பெயர்கள் சு, சே, சோ, லா, லு, லே, லோ, அ, ஆ, இ, ஈ, சா என்ற எழுத்துக்களில் ஆரம்பிக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.